ஆதரவற்றோர் இல்லத்தில் வசிக்கும் மக்களின் தேவைகளை நிறைவேற்றிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் விஜய் அவர்களின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களுக்கு என்ன தேவை என்றாலும் முதல் ஆளாக களத்தில் இறங்கி உதவி வருகின்றனர் கழக தோழர்கள். சாலைகளை சீரமைத்தல், ஏழை மக்களுக்கு இலவசமாக உணவு வழங்குதல், ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவுதல், மாற்றுத்திறனாளிகளின் பொருளாதார நிலையை உயர்த்துதல், முட்புதர்களை அகற்றுதல், நீர்நிலைகளை தூர்வாருதல் என பல உதவிகளை செய்து வருகின்றனர். இதனால் மக்களிடமும் நன்மதிப்பை பெற்று வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். அந்த வரிசையில் தற்போது ஒரு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வழங்கி உதவி உள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். சென்னை ராணிப்பேட்டையில் இயங்கி வரும் ஆதரவற்றோர் இல்லத்தில் பலர் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களான எமர்ஜென்சி லைட், மஸ்கிட்டோ பேட், போர்வைகள், குடை, பெட்ஷீட் போன்றவற்றை வழங்கியுள்ளனர். அதோடு தளபதியின் புகைப்படம் வைத்த டி-ஷர்ட்டையும் அவர்களுக்கு வழங்கியுள்ளனர். ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கணியம்பாடி கிழக்கு ஒன்றிய செயலாளரான TR Vijayakumar அவர்கள் இந்நிகழ்வை முன்னின்று நடத்தி வைத்தார்.